மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஐந்தாவது அதிகாரம், அதிலே ஒன்றாவது வசனத்திலிருந்து நாம் வேகமாய் வாசிக்க கேட்போம்.
அவர் திரளான ஜனங்களைக் கண்டு
திரளான ஜனங்களை கண்டு மலையின் மேல் ஏறினார்.
உட்கார்ந்த பொழுது,
அவர் உட்கார்ந்த பொழுது அவருடைய சீஷர்கள் அவரிடத்தில் வந்தார்கள்.
அப்போது அவர் தமது வாயை
அவர் தமது வாயை திறந்து உபதேசித்து சொன்னது என்னவென்றால், ஆவியில் எளிமை உள்ளவர்கள் பாக்கியவான்கள், பரலோக ராஜ்யம் அவர்களுடையது.
ஆவியில் எளிமையுள்ளவர்கள் துயரப்படுகிறவர்கள்
துயரப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் ஆறுதல் அடைவார்கள்.
சாந்த குணமுள்ளவர்கள்
சாந்த குணமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பூமியை.
சுதந்தரித்துக் கொள்வார்கள்.
கவனிங்க, அதற்கு கீழே நீங்க படிச்சீங்கன்னா நிறைய காரியத்தை கர்த்தர் சொல்லிக்கொண்டே வருவார். நீதியின் மேல் பசித்தாகம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இரக்கம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள், சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள், நீதி நிமித்தம் துன்பப்படுகிறவர்கள் பாக்கியவான்கள், என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பல தீமையான மொழிகளையும் உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களானால் நீங்கள் பாக்கியவான்கள். இப்படி யார் பாக்கியவான்கள்? நகைகளை அதிகமாய் சேர்த்து வைத்தவர்கள், சொந்த வீடு உள்ளவர்கள், பெரிய கார் வைத்திருக்கிறவர்கள், நிறைய ஆடம்பரம் செய்கின்றவர்கள், வாழ்க்கையில் நிறைய சொந்த பந்தங்களை உடையவர்கள், பெரிய பேக்ரவுண்ட் இருக்கிறவங்க, பெரிய பேங்க் பேலன்ஸ் உள்ளவங்க, பெரிய இன்ஃப்ளூயன்ஸ் இந்த உலகத்தில் பொலிட்டிக்கல்ல ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்ஸோட இப்படிப்பட்ட ஆட்களுடைய தொடர்புடையவர்கள் எல்லாம் பாக்கியவான்கள் என்று வேதத்தில் சொல்லப்படலை. பெரிய ஊழியக்காரர்களை எனக்கு தெரியும், அவர் ஃபோன் பண்ண எடுப்பார், அவர் என்கிட்ட நேராக பேசுவார், அவரை நான் போய் ஈஸியாக பார்ப்பேன், இப்படிப்பட்டவர்களை பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்லவில்லை. கர்த்தருடைய இயேசு மலையின் பிரசங்கத்தில் உமன் அமர்ந்து இந்த இந்த தேச பக்த காந்தி, மகாத்மா காந்தி இந்த அஞ்சாவது அதிகாரத்தை அதிக அதிகமாக படிப்பார் பைபிளில். இந்த அந்த உப்பு சத்தியாகிரக போராட்டம் நடத்தப்படுவதற்கெல்லாம் அவர் அதிகமாய் பொறுமையை காத்து கொண்டதற்கெல்லாம் காரணம் என்னவென்றால், இந்த மத்தேயு அஞ்சாவது அதிகாரத்தை படித்து அவரே தெளிவாக சொல்லியிருக்காரு, நான் கிறிஸ்தவர்களை அல்ல கிறிஸ்துவை மாத்திரம் மாத்திரம் பார்க்கிறேன். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? அப்ப கிறிஸ்தவங்க ஒரு மாதிரி அவருக்கே தெரிஞ்சிருச்சு. ஆனா கிறிஸ்துவை மாத்திரம் அவர் தெளிவாக பின்பற்றின அனுபவத்தை, வேதத்தை படித்த அனுபவத்தை, வேதம் ஒரு பொக்கிஷம் என்று சொன்ன அனுபவத்தை, இந்த சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த மகாத்மா காந்தி விசேஷமாய் நாம் இன்றைக்கு படித்திருக்கிற இந்த ஐந்தாவது அதிகாரத்தை அவர் அதிகமாய் வலியுறுத்தி படித்து அதை பின்பற்றின அனுபவத்தை அவர் சாட்சியாக சொல்லியிருக்கிறார். இப்ப நன்றாய் கவனிக்க வேணும். அப்ப இயேசுவின் உபதேசம் நமக்கு என்ன அருமையாய் கற்றுக் கொடுக்கிறது? ஆவியில் எளிமை உள்ளவர்கள். ஆனா இன்னைக்கு நம்ம ஆவியிலே எளிமையை வாழ்க்கையிலே நாம் எல்லாரும் இன்னைக்கு இழந்து போயிட்டு ஆவியில் பெருமை உள்ளவர்களாகத்தான் இன்றைக்கு மாறி வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.